மாலை கொண்டு வந்தவங்க வேகமாக வராதிங்க, நில்லுங்க. உன் புருஷன் எங்கே இருக்காரு? சென்னையில் இருக்காரு. இங்கே வந்தாரா? வருவாரா? தெரியல. கால் வந்துட்டு வா. வருவாரோ வர மாட்டார் ஐயா மோட்டார் வண்டியிலே. நெஞ்சு வலிக்குப்பா எனக்கு. வாங்க. உங்கள் வீட்டு எல்லைக்குள்ளே போனேன். நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வம் அந்த எல்லைக்குள்ளே இருக்கு. புற்று சம்பந்தமான கோயில் பக்கத்தில் வாங்க. மாரியம்மையுடைய தெய்வமும் இருக்கு. உன் வீட்டுக்காரனுடைய மனத்தை கொஞ்சம் பார்க்கட்டுமா? கண்ணாடியை கலத்தி மடியில் வச்சுக்கா, கண்ணை முடிக்கா, சிவனேன்னு பார்ப்போம், என்னைய நினச்சிக்கா. அக்கா தொடாத பிள்ளைய தள்ளி அசைச்சிடலாமா? ஓகே, கால் வந்துட்டு வா. நீங்கள்லாம் உட்காருங்க. தம்பிக்கு ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய, புரியுதா? உங்கள் ராசாவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்கள் நிறைய. ஆனால் உன் வாழ்க்கையை பற்றி அவன் ஒரு முடிவு எடுக்க முடியலை. போகவா வேண்டாமா, கூப்பிடுவோமா வேண்டாமா அப்படின்னு உள்ளத்துக்குள்ளேயே ஒரு முடிவெடுத்து ஒரு தெளிவுக்கு வர முடியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கான். அந்த தெளிவு அவனுக்கு கிடைக்கிறது என் சக்தியால் தான் கிடைக்கும். ஆனால் நீ அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தால் உனக்கு ஆபத்தெல்லாம் ஒன்றும் வராது. ஆனால் எங்கே உனக்கு ஒரு தங்கச்சி வந்துடுவாளுன்னு எனக்கு ஒரு சின்ன பயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. புரியலையோ உனக்கு? புரியுதா புரியலையா? புரியாமல் இருக்கிறது வரை நல்லது தான். ஆனால் புரிஞ்ச அன்னைக்கு என்னைய வருத்தப்படுவேன், அதுதான் நல்லது கிடையாது. உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் உன் வீட்டுக்கு வந்துட்டானா என்ன செய்வ? இப்போ புரியுதா புரியலையா? இப்போ ரொம்ப நல்லா புரியுமே. கால் வந்துருவா. நீங்கள்லாம் உட்காருங்க. கொத்துங்கிளி இங்கு இருக்கு, என்ன கோவை பழம் அங்கு இருக்கு, தத்தி வரும் வேலையே. குற்றமில்லாத ஒரு குணமணி, நேர்மையாக நடக்கணும், சின்சியராக இருக்கணும்னு நினப்பா. எரும மாட்டுக்கு அது புரியலை. அதனால அவசியம் இல்லாமல் கடுகடுன்னு இருக்கான்னு சொல்லி அவன் மேலே குற்றச்சாட்டு. நகை நட்டுகளை கேட்டு மனக்குழப்பம், வேதனைகள். உண்மையா?
இதெல்லாம் நடந்துச்சு. திடீர்னு கரண்ட் அடித்த மாதிரி கிருன்னு உடம்பெல்லாம் ஒரு நடுக்கம் கொடுக்கும். கொடுக்கா இதெல்லாம் இருக்கு. அது மாதிரி அந்த நடுக்கம்தான் மூளையினுடைய அதிர்வா அல்லது மனதின் அதிர்வான்னு பார்த்தேன். மூளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசுக்கு தான் பிரச்சனை. மனசுக்கு தான் பிரச்சனை. அந்த நரம்புகள் முதுகெலும்பு பக்கத்தில் கொஞ்சம் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அதனால் பிரெயின் சம்பந்தமான பாதிப்புகள் கிடையாது. ஆமாம், அமைதிப்படுத்திடுவோம், வாழ வச்சிருவோம். தைரியமாக இருங்க, கால் வந்துட்டுவான். மகிழ்ச்சி வந்ததுக்கு பலனடைந்தாய், ஏன் வேதனைப்பட வேண்டும்? வாமா குட்டி, ஒடியா உட்காரு. இயலாமைக்கு உதவ வேண்டும். காலுக்கு உதவாத செருப்பை களத்தி எறின்னு ஒரு தத்துவத்தை வச்சிருக்கான். நீ உதவியா இருக்க மாட்ட, உன்னை வச்சு உறவாடி வாழ முடியாதுன்னு அவன் முடிவு எடுத்தான்னா அந்த முடிவை யாராலும் திருப்ப முடியாது. அப்படி ஒரு முடிவை அவனை எடுக்காமலும் வைக்கணும், இவளை சரியாக்கி வாழவும் வைக்கணும். இந்த ரெண்டையும் நான் செஞ்சு தரேன். கால் வந்துவான். கருப்பசாமிக்கு
ஒரு பேர் பேசு.
3 முறை என்னைய பார்க்க வரணும், ஜெயிச்சு தரேன். இந்தா நல்லா இருக்கும், போமா. இவ்வளோ லேட்டாக ஆக்கக்கூடாது, நல்லா இருக்கும். போயிட்டாங்க. மாலையெல்லாம் பிறகு தான் போட முடியாது. கடன்களால் மன வருத்தம் வேதனை அடைந்தது யார்ப்பா? வாடா தம்பி வா. வேண்டும் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் யாசகன். உண்மையா இல்லையா? வேண்டும்னு யார் பகவான் கேட்கணும், அவன் எல்லாம் பகவான் வடிவத்தில் ஆண்டவனுக்கு கீழே எல்லாரும் யாசகன் தான். வேண்டாம் என்று சென்றால் அவன் வேத ஞானி, வேண்டும் என்று சொன்னால் அவன் அஞ்ஞானி. உன் வீட்டில் அடுத்தவனால ஏற்பட்ட பிரச்சனை நீதிமன்றத்துக்கு சென்றது. அந்த கேஸ் உனக்கு நான் வெற்றிகரமா முடிச்சு தந்தா போதுங்களா, அவனுக்கு தண்டனை உண்டு மேல இருந்து உத்தரவாயிடுது. கால் வந்துட்டுவான். நிறைய மணக்கு. உன் ஊர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பார்த்தேன், ஒரு சின்ன கிளினிக் இருந்துச்சு, அதெல்லாம் இருக்கா இப்போ? மருத்துவ கிளினிக். சொந்த ஊர் அதானா?
சொந்த ஊர் வருஷம்
எந்த ஊர்? எந்த
அந்த நாள்.
கால் வந்துட்டு வரலாம்.
மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். என்னப்பா வேணும் உனக்கு? ஒரு கேள்வி கேட்டுக்கலாம், ஒரு வாரம் தான் இருக்கு. என்ன வேணும்?
கடன் ஃபுல்லாக அடைச்சி
பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்காப்பா. உன்னுடைய ஜாதகத்தையோ உன் பிள்ளைகளுடைய அம்சத்தையோ எங்கே போய் கேட்டாலும் தெளிவான விடை இதுவரை கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு நான் கேட்டேன். ராகு என்னும் கிரகத்தினுடைய ஆட்சித்தன்மை இருக்கின்ற காரணத்தினால் 4.25 ஆண்டுகள், கடந்த 4.25 ஆண்டுகள் வருமானத்தினால் வேதனை, கடன்களால் துயரம், நோய்பிணியால் குழப்பம், இதெல்லாம் குடும்பத்தில் நடந்தது. ஆனால் அந்த நிலைகள் மாறக்கூடிய நேரங்கள் பங்குனி 20ஆம் தேதிக்கு மேல். அதுல இருந்து கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன், பணம் அள்ளித்தாரேன், புதிய தொழிலை உருவாக்கி தாரேன், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு மூங்கிலாறு, தங்கமாள்புரம் என்ன மூங்கிலாறு, நம்ம ஏரியா, நம்ம சொந்த ஊரு, என் ஊர் அது. அப்படி சொல்ல போனா எங்க மாளிகைப்பாறைக்கு போகக்கூடிய முக்கு, நம்ம தாத்தா கோயிலுக்கு போகக்கூடிய முக்கு. எடுத்தாச்சா அடையாளம்?
இல்லை,
பார்க்கலையா?
நீங்கள் சொன்னா
அப்படியா? பங்குனி உத்தரத்துக்கு முதல் நாள் உன் கண்ணுக்கு புலப்பட்டு எடுப்பாய், செல்வங்கள் கிடைக்கும், வெற்றி அடைவாய். வெளியே சொல்லாமல் அடக்கி வாசிப்பாய். போயிட்டு வா, அது ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி கவலையே இல்லை. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டேன், விசாலாம் வந்துருச்சு எனக்கு. எப்பா தொண்டைமான் புதுக்கோட்டை தானே? ஆ, very good. நீங்கள் தொண்டைமான் புதுக்கோட்டை தானே? நாகமலை புதுக்கோட்டை இல்லையே? திருமயம் அந்த ஏரியாவில் போமே, அந்த புதுக்கோட்டை தானே? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். அந்த எல்லையில் என் தங்கை மாரி என்னும் ஒரு ஆலயமும் கம்மா கரையில் நான் கருப்பசாமியும் குடியிருப்பேன். 3.5 வருஷமாக பணத்தால் கஷ்டம், கடன்கள், மனவேதனை, ஒரு இடத்தால் வழக்கு வருமோங்கிற பயம் எல்லாமே உங்களை போட்டு வாட்டிட்டுதான்ல. இதையெல்லாம் சரியாக்கி உங்களை நல்லாக்கணும். உன் மகனுக்கு ஆயுளுக்கு கண்டம் இல்லை. இந்த நோயை இருக்க இடம் தெரியாமல் ஆக்கி அவனை வெற்றி ஆக்கிடுறேன். வெளிநாட்டுக்கு சென்று பல லட்சங்களை திரட்டி வெற்றியோடு வருவான். வா, ஜெயிச்சு தரேன். அந்த மண்ணை உனக்கு இதமான நிலையில் லாபத்தை தரேன்ப்பா. இந்தா சந்தோஷமா இரு. இந்தாடா நல்லா. அதே புதுக்கோட்டை தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்த மகன், என்னடா தொழில் பார்க்க? என்ன தொழில்?
காலில் விழுந்துட்டு வரலாம். கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும். தம்பி இன்னொரு தரம் காலில் விழுந்துட்டு வாப்பா, காதலும் வாழ்வும் சிறந்திடும். ஏண்டா கண்ட கண்ட பக்கம் திரிஞ்சா கையும் காலும் துண்டு துண்டா தொங்கும்படி நேர்ந்திடும். நல்ல பாட்டு தான் அது. 12 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க குடும்பம் ஒரு பெண்ணால பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப நீ நடத்துகிற தொழில் 3 ஆண்டு காலங்களாக நிறைந்த நஷ்டமும், சென்றது மீளாது என்ற நிலையிலே கொடுத்தது திரும்பி வராத வேதனையும், வாகனங்கள் சம்பந்தமான துயரமும், இன்னும் ஒரு பொல்லாத நட்பால ஒரு தீய நேரமும் அவமானமும் ஏற்பட்டு வேதனை அடைஞ்சிருக்க. நீ கால் வந்துட்டு வா. சிந்தித்து பார்த்து செய்கையை மார்த்து சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும்.
இந்தா பணமா வந்து குவியும், வாகனங்களையும் பெற்றுக்கொள், வெற்றி அடைந்து வா. கர்மசாமிக்கு பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னப்பா பிள்ளை? ஆம்பளைக்கா பொம்பளைக்கா? கால் வந்துட்டு வா. அவன் கல்யாணம் முடிச்சுக்கிட்டானே, உனக்கு என்ன பயம்? ஒரு சின்ன கல்யாணம் முடிக்கணும்னு ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருக்கான். புரியுதா? அவனே நடத்திக்கலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். அதில் நீ எல்லாம் போனேன்னா ஓஹோ அங்கே தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு. கால் வந்துட்டு வா. பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் 2 முறை. உன் மனைவி எங்கடா இருக்கா? வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மனக்கவலையாலும் பிள்ளையாலையும் சரியான தூக்கம் அவளுக்கு கிடையாது. மனவேதனையும் குழப்பமும் இருக்கு. பையனுக்கு உன் மனசுப்படி நல்ல ஒரு வரனை தேடி கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா? அதுக்கு வருமானத்தையும் தாரேன், ஒரு பூ எடுத்து தந்திருக்கேன். இந்தா ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு. சொந்தத்தில் வராது, வந்தாலும் நிலைக்காது, அசல்ல வரும், ஆனந்தமான வாழ்வு பெருகும். புண்ணியமாக இருந்து வா, போயிட்டு வா. கர்மசாமிக்கு தஞ்சாவூர் சீமையில, தஞ்சாவூர் எல்லை, தஞ்சாவூர், தஞ்சாவூர் யார் வந்திருக்காப்பா? தஞ்சாவூர் நான் கூப்பிடவே இல்லையே, ஊரை மட்டும் தானே சொல்லியிருக்கேன். தஞ்சாவூரா? 1 2 3 4 5 6. வீரனார் யாருக்கு தெய்வம்? வீரனார் கால் வந்துட்டு வா. ஆ தம்பி வா, நல்லா இருக்கியாப்பா? என்ன வேணும் உனக்கு?
தொழில் தான்.
தொழில் வேணும். பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க? ஏன் போகல? ஆ
வரல சார், சம்பளம் வீட்டிலே இருந்து
அடுத்து போக வேண்டாமா?
போகலாம்.
ரெனியூவல் பண்ணக்கூடிய டேட் வந்துருச்சா?
ஆ, பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா? பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
2 மாதம், 2 வருஷம் ஆச்சு.
2025 7வது மாதத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகணும்.
சரி.
இந்தியாவில் தொழில் பார்த்த உன்னால லாபத்தை அடைய முடியாது. இருக்கிற பணம் வேஸ்ட்டாக போகும். ஒரு இடத்தால பிரச்சனை வரும். வீட்டில் இருக்க பெண்ணடியாளுடைய உடல்நிலைகளுக்கு பாதிப்பும் குழப்பமும் இருக்கும். இப்போ அதெல்லாம் மாற்றி தந்துருந்தேன். என்ன எங்கேயோ கடாய் வெட்ட வேண்டி இருக்கு, ஒரு ஆட்டு கடாய் வந்து நிற்கி.
சரி சார்.
எங்கே வெட்டணும்?
சரி.
ஆ
எங்கே வைக்கிறது?
எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நாங்கள்லாம் அந்த திசைக்கு அப்பாற்பட்டவங்க.
எங்கே?
உங்கள் சாமிகளுக்கு தான் வெட்ட வேண்டியிருக்கு.
சரி.
கால் வந்துட்டு வா. பனமரத்தடிய பல்ல இருப்பானே கருப்பசாமி. இந்தா கற்பனை பண்ணிக்கிட்டு இங்கே தொழில் ஆரம்பித்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா 2.5 வருஷத்துக்கு நடக்காது. என் சொல்ல கேட்டுக்கா, வெளிநாடு சென்று வெற்றி அடைந்து லட்ச லட்சமாக பணம் கொண்டு வர வைக்கேன். சந்தோஷமா இரு. அப்படியா? பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளை. உனக்கு தஞ்சாவூரா? புத்தி இருக்கா உனக்கெல்லாம்? நீ வரும்போதே தஞ்சாவூர் இல்லைன்னு தெரிஞ்சு தான் உனக்கு தஞ்சாவூரான்னு நான் கேட்டேன். அச்சலை உனக்கு எந்த ஊரியா? 1 2 3 4 5 6. தஞ்சாவூரில் கடைசி இடம் எந்த ஊர் அது? ஆ, இவன் ஊர்லேருந்து அப்படியே திருச்சிக்குள்ளே வந்துடலாம். பக்கத்தில் ஊரணின்னு ஒரு இடம் இருக்க. ஆ, திமுக கொடியா பறக்கு கடை பக்கம் இருக்கா? கால் வந்துட்டு வா. மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோம் அம்மா, விதி என்ன கதி என்ன வீண் பிறவி அளிப்பதோ. என்னப்பா வேணும்?
பொண்ணு ஒழுங்கா படிக்கிறது இல்லை, நல்லா படிக்க வைக்கணும்.
யாரு
பொண்ணு என்னோட சம்பளம் மந்தமாக இருக்கு.
உடன் வந்த தமக்கைக்கும் வசை தேடி தந்த பாவி. கால் வந்துட்டு வா. உனதன்பு அறிவுரையும் உதறிவிட்ட பாவி அன்றோ பாவி அன்றோ. அந்த காலத்துல சொல்லுவாங்க, சுத்தி சுத்தி வந்தவா சும்மா இருக்கா, சும்மா இருந்தவா சூலா இருக்காம்பா. என்னது? ஊரெல்லாம் சுத்தி வந்தவா சும்மா இருக்கா, சும்மா இருந்தவா சூலா இருக்கா அப்படின்னு ஒரு சொலவடை சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். அறிவு மனசு ரெண்டும் தன் பாதைக்கு போகுமே தவிர பெரியவங்க சொல்லுக்கு உட்பட்டு நடக்காது. இது நேரமா அல்லது மதியின் கோளாறா இல்லை வேற யாராவது திசை திருப்பி வச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருக்கும். இந்த மனநிலைகள் மாறும். தெளிவு பண்ணி தாரேன். படிக்க வச்சு நல்ல முறையில் கல்யாணத்தை நடத்தி வைப்போம். வேற என்ன செய்யணும்?
வீடு வாசல் வீட்டுக்கு மனைவிக்கு பால்.
ஒரு வருஷம் கழிச்சு வீட்டை கட்டிக்கா, அதில் என் பேரை வச்சு வாசனையும் விட்டுக்கா, கருப்பசாமி அப்படின்னு பேர் வச்சுக்கா, சந்தோஷமா இரு. இந்த பணம் நல்லா இரு. அப்படியா? தஞ்சாவூர் எல்லை நீதிமன்றம் வழக்கு யாருக்கு? என்னடா கேஸு? புரியல.
பணம் வாங்கியிருக்காங்க.
போட்டிருக்கியா? கால் வந்துட்டு வா. தம்பி, சாமிகிட்ட உன் மனசை கொடுக்கல, சும்மா தான் குனிஞ்சு வளைஞ்சிருக்க. பைல்ஸ் மூலம், புரியுதா? மூலம்னா என்னது? மூலம். அதனால் ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய விதி இருக்கு. புரியுதா? நீதிமன்றத்தில் பணம் சம்பந்தமான மனக்குறைகள் இருக்கு. அது உன் பக்கம் சார்பாக நடக்கும். சில பேர்களுக்கு பயந்து போய் தான் நீதிமன்றத்தை தொட்டிருக்கோம் நம்ம. உண்மையா? அதில் உயிர் சேதம் வரக்கூடாது, சண்டை வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வா. என்ன போன் நல்லா சத்தம் கேட்கானா? நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியா? பதில் சொல்லணுமோ? இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காடா.
வலி முன்னாடி.
இந்த மாதம் உனக்கு ஒரு தை மாதம் 30க்குள்ள ஒரு தொழில் அமையும், வருமானம் வரும், நல்லா இருக்கும். போயிட்டு வா.
வெளிநாடு எதுவும் போகிறேன்.
இப்போ வேண்டாம்டா, நீ ஆசைப்பட்டாலும் திரும்பி உடனே 1.5 மாதத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
குடுக்கல் வாங்கலாம் அப்படி இருக்கு.
நான் தான் வாயே திறக்கலையே, அதான் நான் உன்னையே கேட்க சொன்னேன். பொறுமையாயிரு, தை 30 கழியட்டும். போயிட்டு வா, சந்தோஷமா இரு. யாரெல்லாம் வந்தீங்க? காலில் வந்துட்டு வாங்க. கண்ணிமை போலே என்னை வளர்த்தார், கடமையை நான் மறவேனா. காரிருள் குழந்தை இருக்கா? என்ன கடன் உங்களுக்கு? என்ன தொழில் பார்க்குறீங்க? கண்ண மூடு. இந்த காலை கொண்டா. சரியா இருக்க? ஒன்றும் இல்லையே. காலை வந்துட்டு வாங்க. ஸ்கேன் போட்டு பார்ப்போம். இது எத்தனை ரூபாடா? 2 கோடி ரூபா ஒரு ப்ராஜெக்ட், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் உனக்கு தாரேன் இந்த வருஷத்தில். அதை வச்சு நீ வாழ்க்கையில் உயர்ந்துருவ, உன் கடன் தீர்ந்துடும். தொழிலுக்கு 2 பேரை உன் கையில் வச்சிருக்கிய, உன்னைய மாதிரி படித்தவனை ஒரு பேரை தூர விட்டுருவோம், வேண்டாம். அவன் உனக்கு வந்து வெடி வச்சுக்கிட்டு இருக்கான், புரியுதா? அது யாருன்னு நீ தெரிய வேண்டிய விஷயம், நானே அவனை வெளியே தூக்கிடுவேன். நீ தைரியமாக இருக்கலாம். என்ன, உங்கள் ரெண்டு பேருடைய உடம்புலையும் குழந்தை பாக்கியத்துக்குரிய சக்தி இருக்குது. கர்ப்பப்பை சம்மந்தமாக இவளுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் தோன்றும் இருக்கா? அப்படி பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. யாரும் சொல்லான்னு நீ பயந்துராது. வைகாசி விசாகத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் தோன்றும். ஆனால் பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் இப்ப? மாரியம்மாள்னு பேர். கால் வந்துட்டு கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. இந்தா பாரு, கையில் என்ன தந்திருக்கேன், இன்னொன்று என்ன தந்திருக்கேன், சேர்த்து பாரு. பூ வந்து பொம்பளை பிள்ளை, கனி வந்து பிள்ளை கனி. இந்தா உனக்கு தொழிலுக்கு பணம் தந்திருக்கேன், இவளுக்கு வீட்டுக்கு பணம் தந்திருக்கேன். நல்லா இருக்கும். இந்தா ஐஸ்வர்யமாயிரு, புண்ணியமாயிரு.
வேலை, நான் ஒரு வேலையை எதிர்பார்க்குறேன், அது கிடைக்கவே.
இப்போ கிடைக்காது, வீணா முயற்சி பண்ணாத. திருச்சி மாநகர் ஏன் இஷ்டத்துக்கு நிறைவேற்றி விரைவில் ஒரு மருமகனை கொடுங்க ஐயா. இன்னொரு தரம் கால் வந்துட்டாங்க.
அப்ப நம்ம பிள்ளை மட்டும்தான் நம்மளை அப்பான்னு சொல்லணும், புரியுதா? மரியம்மா என்ன தாய் பராசக்தி அப்படியா? எங்கிருந்து? தை மாதத்துல 3 ஜாதகம் வருது.
ஐயா.
நீ இப்போ பார்த்துருக்க ஜாதகம் எனக்கு பிடிக்கலப்பா, கைவிட்டு
சரி சரி.
பத்திரிகையோடு என்னைய வந்து பாரு, சந்தோஷமா வருவேன். போயிட்டோம். இந்தா கோடி கோடியாக பணம் வருது, சந்தோஷமா இருக்கு. அதே திருச்சி மாநகர் இடம் சம்பந்தமாக கடன் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தவன். ரெண்டும் இருக்கோ, இடமும் இருக்கு கடனும் இருக்கு, விவரமா இருக்கு. அடுத்து வீடு சம்பந்தமாக குழப்பம் உடையது யாரு? வீடு பில்டிங் சம்பந்தமாக குழப்பம் உடையது யாரு? ஆ காலுன்னு சொல்லலாம். அம்மா ஆ இந்த கடனை தீர்த்து தரணும்லாப்பா. இடத்த என்ன செய்யலாம்? இடமும் வேணும், கடனும் தீரணும், மாவும் வேணும், பணியாரமும் வேணும். கெட்டிக்கார பையன். இன்னொரு தான் கால் வந்து விட்ட மாட்டான்டா இவன், விட்ட மாட்டான். கருப்பசாமிக்கு இந்தா ரெண்டுமே உனக்கு முடிஞ்சிடும். பணம் கிடைக்கி வெற்றியாக்கி தரேன், இடத்தையும் திருப்பி தரேன், சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமிக்கு கால்னு சொல்லலாம்.
வண்டியில உட்கார.
இன்னொரு தரம் ரெண்டு கிழவி வராட, அவ யாரு? வாப்பா. முன்னோர்கள்ல ரெண்டு முன்னாடி கட்டினவன் யாருடா தம்பி?
அப்பச்சி தாத்தா.
அதான் ரெண்டு கிழவி வந்து நிற்கான். என்னடி அங்கே நிற்கிய? என் பேரை சொல்ல வந்தியா? சரி கால் வந்துட்டான். இவன் கெட்டிக்காரன், சொல்லக்கூடாது. நம்ம கோர்ட்டில் போட்டிருக்க கேஸை அடித்து தரேன். இப்போ தொழிலில் மத்தியமாகவும் நிறைய பணம் நஷ்டமாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேற யாரும் இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்களோ நினைக்க, அப்படிலாம் இல்லை, நடத்தி தரேன். வேற என்ன வேணும்? கடன்கள் தீரணும்.
கோர்ட்ல கேஸ்.
அடிச்சு தரணும்னு முடிச்சுட்டேனே. கண்ணை மூடு.
சனி பகவானே, இந்த வழக்கிலிருந்து இந்த மகனை வெற்றியாக்குவாயாக. இந்தா வெற்றியாக்கியாச்சு. 3 சனிக்கிழமை தீபம் போட்டுரு ஐயாவுக்கு. கருப்பசாமிக்கு
நம்பர் தரேன். Phone number.
ஏன் நம்பர்லாம் கிடைக்காது.
இல்லை இல்லை,
இலங்கை மாநகர் சிவராமன் நம்பர் கேட்டு ஐயா தஞ்சாவூர்லாம் போய் உட்காருங்க, திருச்சி போய் உட்காருங்க. இலங்கை மாநகர், இலங்கை காலண்டோடா. சாமி சாமி ஐயப்பா சரணம் சாமி ஐயப்பா. நீங்கெல்லாம் இலங்கையா? ஆ, இப்பவுமே இலங்கையில தான் இருக்கீங்களா? பக்கத்தில் வாங்க. ஏன் அங்கே தூக்கி நிற்கணும்? நீங்கள் இலங்கை மாநகரா? பிறந்தது, இப்போ வாழ்ந்தது ஃபாரின்ல எங்கே? ஆஸ்திரேலியா. நான் உங்களை ஆஸ்திரேலியான்னு சொல்லியே கூப்பிட்றேன். உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார் இதில்? யாருக்கு? நீங்கள் வந்த சாமிகளில் உடல்நிலை சரியில்லாதது யாரு? என்ன செய்து புரியல.
உடம்புதான் மறுக்க முடியும், காலெல்லாம் நடக்கிறது.
அப்படியா? நீங்கள் உட்காரலாம், நீங்கள் அங்கே இருங்க சாமி. கால் வந்துட்டு வரலாம்.